Hello friends, welcome back to Twin Bros channel. இன்றைக்கி சமீப காலத்தில் அதிகமான டிவோட்டிஸ் போகிறதா கேள்விப்பட்ட ஒரு ஃபேமஸான ஒரு கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு கோவிலுக்கு. அங்கே கண்டினியூஸாக ஒரு சிக்ஸ் வீக்ஸ் போய் நம்ம ப்ரே பண்ணோம்னா நம்ம நினச்ச காரியம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஆஹ், எல்லாராலையும் நம்பப்படுது. இந்த கோவில் என்னென்ற டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். Hello friends, welcome back to the video. இப்போ நான் அவுட்டர் ரிங் ரோடில், அதாவது வண்டலூர்லேருந்து மீஞ்சூர் போகிற அந்த அவுட்டர் ரிங் ரோடில் தான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். பூந்தமல்லியிலேருந்து இந்த அவுட்டர் ரிங் ரோட்குள்ளே ஏறினா நான் சொன்ன கோவில் ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி டூ கிலோமீட்டர்ஸில் வந்து இருக்குது. அதில் almost thirty to thirty two kilometres வந்து நம்ம இந்த பைபாஸ்லேயே ட்ராவல் பண்ண போகிறோம். Which means அந்த டிராஃபிக் அது இதுவும் இருக்க போகிறதில்ல. அந்த last eight to nine kilometres மட்டும்தான் வந்து நம்ம பைபாஸ்லேருந்து இறங்கி திரும்ப கட் பண்ணி போகிற மாதிரியான ஒரு இது இருக்குது. ஃபஸ்ட் டைம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேப்பை யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பைபாஸில் போயிட்டு இருக்கும்போதே வந்து ஹைவேஸில் ஒரு இடத்துல வந்து நம்ம லெஃப்ட் எடுத்து சர்வீஸ் ரோட்குள்ளே போட வேண்டி இருக்குது. மிஸ் பண்ணிட்டா இன்னொரு சிக்ஸ் டு செவன் கிலோமீட்டர்ஸ் போய் you turn பண்ணிட்டு வர வேண்டியது இருக்கும். ஸோ நம்ம இப்போ போயிட்டு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி. சிறுவாபுரியில் இருக்கிற ஒரு ஃபேமஸான முருகன் டெம்பிளுக்கு தான் வந்து நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். இந்த சர்வீஸ் ரோட் நான் சொன்னதுக்கப்புறம் இறங்குனா ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டரில் வந்து அந்த சிறுவாபுரிக்கான லெஃப்ட் வந்து நமக்கு தெரியும். அந்த லெஃப்ட் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா வந்து நமக்கு ரூட் சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது ஒரு ஒரே ஸ்ட்ரைட் ரோட் தான் வந்து இருக்குது. ஒரு two and half three kilometres வந்து நம்ம திரும்பிட்டு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஆஹ் அது வரைக்கும் வந்து நம்ம நிறைய டிராஃபிக் அந்த மாதிரி இருந்துட்டால் கூட இந்த லெஃப்ட் திரும்பி உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கம்ப்ளீட்டான ஒரு சேஞ்ச் ஓவர் அட்மாஸ்ஃபியர் வந்து நம்ம பார்க்க முடியும். ஆக்சுவலாக என்ட்ரன்ஸில் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற அந்த ஒரு ஃபேக்ட்ரி வந்து இருக்கும். பட் இதை தாண்டி ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர்ஸ் உள்ளே போயிட்டோம்னா பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டான ஒரு க்ரீனரியான ஒரு அட்மாஸ்ஃபியரை வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஒரு ஃபுல் வில்லேஜ் அட்மாஸ்ஃபியர், நிறைய நெல் விதைக்கப்பட்டதுலாம் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டு பக்கமும் வந்து வாழை மரங்கள்லாம் நட்டு வச்சு நிறைய தோட்டம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்ம கோயில் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு one one and half kilometre வந்து இதை பார்த்துட்டு நல்ல க்ரீனரியான ஒரு பிளேஸை பார்த்துட்டு தான் வந்து நம்ம ட்ராவல் பண்ணுவோம். ஆஹ் இன்னொரு விஷயம் எனக்கு அங்கே ரொம்ப பிடிச்சது அப்படின்னு நான் சொல்லணும்னா வந்து நம்ம ஆல்மோஸ்ட் நியர் ஆகும்போது ஒரு ஹாஃப் அ கிலோமீட்டர் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெப்ப குளம் ஒன்று இருக்குது. ஃபுல்லாக வந்து அதில் ஆம்பல், அதுக்கப்புறம் வந்து லோட்டஸோட ஃப்ளார்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் எடுத்து அங்கேயே வச்சு நம்ம சாமிக்கு வாங்கிட்டு போகணும் அப்படின்னா அவங்க அதை அங்கேருந்தே எடுத்துகிட்டு விற்கிறதுக்காக வச்சுருக்காங்க. நம்ம அதை தாண்டி உள்ளே போயிட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரோ ரோடு தான். ஸோ கார் இருந்தால் இப்போ நீங்கள் பார்க்குற பாயிண்ட் எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் சைடில் பார்க் பண்ணிவிட்டு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இங்கேருந்து. ஸோ நீங்கள் நடந்தே போகிறது வந்து பெட்டராக இருக்கும். கோயில் வந்து டியூஸ்டேஸில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ரஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சின்ன திருப்பதி அப்படின்னே வந்து ரஷ் பாயிண்டில் இதை வந்து சொல்கிறாங்க. இப்போது இதுதான் அந்த டெம்பிள். டெம்பிளோட வாசல் வரைக்குமே வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. அதுக்கு அங்கே ஃப்ரண்ட்டில் வந்து இறங்குற அளவுக்கு. ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, ஜஸ்ட் முன்னாடியே வந்து பஸ் வந்து ட்ராப் பண்ணுறாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் எல்லா கோயிலையும் பார்க்குற மாதிரி நிறைய மாலை இதெல்லாம் இருக்கும். வித்தியாசமாக நார்மலாக வந்து இந்த கோவில் வாசலில் இருக்கிறவங்க செருப்பு தான் அங்கே வச்சுட்டு போக சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நோ பார்க்கிங் இருக்கிறதுனால நீங்கள் உங்களோட பைக்கையே வந்து அவங்க அங்கே பார்க் பண்ணி வைக்க சொல்லி வந்து சொல்லுவாங்க. பைக் பார்க் பண்ணிவிட்டு அங்கேயே நம்ம பூஜா சாமான் வாங்கிட்டு போகலாம். நிறைய வந்து வெளியவே பார்த்தீங்கன்னா காய்கறி பழங்கள்லாம் வச்சுருப்பாங்க. தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து தான் வந்து அங்கே இருக்கிறவங்க சொல்லியிருந்தாங்க, சார் எந்த இதுவுமே இல்லாமல் கெமிக்கல்ஸ் இல்லாமல் எங்கள் தோட்டத்துலேருந்தே பறிச்சுட்டு வந்தது அப்படின்னு. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வழியாக வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போக முடியும். உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக மூணு வழி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் அந்த க்யூ பார்க்க முடியுதா அப்படின்னு தெரியல. இங்கே நல்ல ரஷ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சாட்டர்டே மார்னிங் நான் போயிருந்தேன். பொது தரிசனத்துக்கான வழி இது. இது நல்ல வந்து ஒரு ஃபைவ் ஃபோர் ஃபைவ் லைன்ஸ் வந்து ஃபுல்லாகவே ரஷ் இருந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் அப்படின்னு இருக்குது, ஃப்ரீ என்ட்ரி. அதுக்கப்புறமா ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு ரெண்டு வெவ்வேறு லைன்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் எடுத்திருந்தேன். ஏன்னா நிறைய பொது தரிசனத்தில் நிறைய க்யூ இருக்கிறத பார்த்ததுனால I took that fifty rupees. இங்கே போகும்போது ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ இது தெரியல. இது டைரெக்டாக வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் டைமில் வந்து நம்ம நேராக உள்ளே போயிட முடியும், சன்னதிக்குள்ளே போயிட முடியும். அதுதான் இருந்தது. ஃபிஃப்டி ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் வந்து வெளியே கவுண்டர்ஸ் எங்கேயுமே கிடையாது. ஸோ நீங்கள் அங்கே எங்கேயும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஆக்சுவலாக லைனுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த லைன் முடிகிற இடத்துல ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணி டிக்கெட் எடுத்துக்கலாம். சேஞ்ச் கையில் வைக்கிறது நல்லது. அங்கே ஜிபே வந்து அவைலபிளாக இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா தரிசனத்தோடைய லாஸ்ட் லைன். இதோடைய முன்னாடி தான் வந்து அந்த சாமியோட இது நீங்கள் பார்க்குற அந்த இடத்துல தான் வந்து சாமியோட விக்கிரகம் இருக்குது. ஸோ அங்கே வந்து வீடியோ எடுக்கிறது அலௌடு இல்லை. ஸோ அதை பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்தோம். முன்னாடியே வந்து உற்சவர் வச்சுருப்பாங்க. உள்ளே வந்து அந்த சிலையோடு வந்து நம்மளால் சாமியை வந்து பார்க்க முடியும். ரொம்ப அழகான ஒரு அட்மாஸ்பியர், ரொம்ப காமாக இது இருந்தது. ஆனால் காம்னு சொல்ல முடியாது ஆக்சுவலி, இது வந்து ஃபுல் ரஷ்ஷாகவே இருந்தது. இங்கே நான் பார்த்த இன்னொரு அழகான விஷயம் என்ன, ரொம்ப அட்ராக்ட் பண்ண விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கடவுள் வந்து அவங்களுடைய இதை வந்து ரொம்ப கீழே வச்சுருந்தாங்க. நம்ம குனிஞ்சு வந்து ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தது. இது அதே மாதிரி வந்து வச்சுருந்த ஒரு சண்டிகேஸ்வரருடைய ஒரு சிலையை தான் இப்போ பார்க்குறீங்க. இது மாதிரி நிறைய ஸ்டாச்சூஸ் வந்து இந்த ஹைட்டில் தான் வந்து வச்சுருக்காங்க. நம்ம குனிஞ்சு தான் ப்ரே பண்ணணும். அங்கேயே வந்து முனீஸ்வரர், விநாயகர், அந்த ஃபோட்டோ இது எல்லாமே இருந்துச்சு. நான் எல்லாத்தையும் சு சுற்றிட்டு ப்ரே பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே இன்னொன்று நம்ம நிறைய பார்த்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிக்ஸ் வீக்ஸ் கண்டினியூஸாக இங்கே வந்து ப்ரே பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிக்ஸ்த் வீக் வந்து அங்கே நீங்கள் ஏதாவது பண்ணிவிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறது வந்து நல்லது அப்படின்றத வந்து இங்கே நம்புகிறாங்க. நான் இது செகண்ட் டைம் வரேன். ரெண்டு தடவையுமே வந்து அங்கே நிறைய சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கெல்லாம் சாப்பிட்டு தான் கிளம்புனோம். அதே மாதிரி இந்த விளக்கு வழிபாடு அப்படிங்கிறதுமே வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ப்ரே பண்ணிவிட்டு அங்கே விளக்கேற்றிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு.
இது நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியாகவே இருக்குது. அது நார்மலாக கோயில் போனாலே வர ஒரு இதுதான். ஸோ வெளியே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நிறைய வந்து காய்கறிகள்லாம் இருக்குது. உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் வீட்டுக்குனா கூட இது நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கள் மாதிரி தான் தெரிஞ்சுது. ஸோ அங்கே வாங்குறது நல்லது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி வந்து டிஃபன் ஷாப்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்றது உங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைன்னா கண்டிப்பாக இங்கே டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே நான் இந்த ஒரு தோசை இட்லிலாம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தோம். ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அப்போ இங்கே சாப்பிட்டுட்டு நான் இங்கேருந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thank you for வாட்சிங் the video friends. See you all in the next video.